Kodanad estate கொலை வழக்கில் மூவரின் செல்போன் மற்றும் சிம் கார்டுகளில் இருந்து முக்கிய தகவல்கள் மீட்கப்பட்டு விசாரணை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மற்றும் அவரது தோழி சசிகலா உள்ளிட்டோருக்கு சொந்தமான Kodanad எஸ்டேட் உள்ளது. இந்த எஸ்டேட்டில் உள்ள பங்களாவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொலை மற்றும் கொள்ளைச் சம்பவம் நடைபெற்றது. அது குறித்த வழக்கை தொடக்கத்தில் சோலூர் போலீசாரும் அதனைத் தொடர்ந்து தனிப்படை போலீசாரும் விசாரித்து வந்த நிலையில் கடந்த ஆண்டு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டது. இதையடுத்து ஓராண்டுக்கு மேலாக சிபிசிஐடி போலீசார் இந்த வழக்கில் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்த வழக்கில் எதிரிகளாக சேர்க்கப்பட்டுள்ள பிஜின்குட்டி, தீபு, ஜம்சீர் அலி ஆகியோர்களின் எட்டு செல்போன்கள், நான்கு சிம் கார்டுகளில் பதிவான விவரங்கள் தேவைப்படுவதாக நீதிமன்றத்தில் சிபிசிஐடி போலீசார் மனு தாக்கல் செய்தனர். அதனையடுத்து நீதிமன்றம் அவர்களது செல்போன் மற்றும் சிம் கார்டுகளை கடந்த ஜூன் மாதம் கோவையில் உள்ள தொழில்நுட்ப ஆய்வகத்திற்கு அனுப்பி வைத்தது. அவற்றை ஐந்து மாதங்கள் ஆய்வு செய்த தொழில்நுட்ப ஆய்வு மையம் ரெக்கவரி செய்த தகவல்களை மூன்று பென் டிரைவுகளில் காப்பி செய்து கடந்த மாதம் நீதிமன்றத்தில் ஒப்படைத்தது. அதில் ஒரு நகலை சிபிசிஐடி போலீசார் நீதிமன்றத்திலிருந்து பெற்றுச் சென்ற நிலையில் ரெக்கவரி செய்யப்பட்ட தகவல்கள் எட்டாயிரம் பக்கங்கள் கொண்ட அறிக்கையாக இருப்பது தெரியவந்துள்ளது. அந்த அறிக்கையில் உள்ள தகவல்களை முழுமையாக படித்து அதில் புதிய ஆதாரங்கள் கிடைக்குமா என்பதை விசாரணை அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். அறிக்கையை முழுமையாக படித்து அடுத்த கட்ட விசாரணையை தொடங்க வேண்டும் என்பதால் இந்த வழக்கில் சிபிசிஐடி போலீசார் தரப்பில் மேலும் கால அவகாசம் கேட்க வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.